எம்ஜிஆருக்கு திரையுலகிலும் சரி அரசியலிலும் சரி சோதனையான காலம் வந்துவிட்டது. வயதாகிவிட்டது. இனி அவரது நடிப்பு எடுபடாது என்ற பிரச்சாரம் பலமாக பரப்பப்பட்டது. அப்போது மு.க. முத்து அவர்கள் திரையுலகில் பிரவேசம் செய்து இருந்தார். பிள்ளையோ பிள்ளை என்ற படம் அவர் நடித்து வெளிவந்தது. திமுகவினர் மு.க. முத்துவை பிரபலமாக்க முனைந்தனர். மு.க. முத்து அப்போது பாடவும் செய்தார். அவரது தாய் மாமன் பிரபல பாடகர் CS Jayaraman. CS ஜெயராமனின் பாடல்கள் பிரபலமானவை. மு.க. முத்துவும் நன்றாக பாடினார். அவர் கலையுலகில் அடியெடுத்து வைத்த சமயத்தில் விஷப்பரீட்சையில் இறக்கப்பட்டார். எம்ஜிஆரா கலைஞரா என்பதுதான் தமிழ்நாட்டில் பெரிய கேள்வியாக இருந்தது. மக்கள் ஆதரவு எம்ஜிஆருக்கு இருந்தது போல் தோற்றம். ஆனால் அதை உடைத்து தனது அதிகார பலத்தால் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள கலைஞர் முனைந்தார். தேர்தல் வந்தால்தானே எம்ஜிஆர் பலமும் கலைஞர் பலமும் தெரியும். இனி எம்ஜிஆர் படங்கள் ஓடுமா என்ற பெரிய கேள்விக்குறி எழுந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எம்ஜிஆர் எடுத்துக்கொண்டிருந்தார். இந்த படத்துக்கு வெளிநாட்டில் ஷூட்டிங் நடந்தது. மணியன் ஏற்கனவே பல நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து இதயம் பேசுகிறது என்ற தலைப்பில் ஆனந்த விகடனில் பயணக்கட்டுரை தொடர் எழுதி வந்தார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு மணியன் வெளிநாட்டில் படப்பிடிப்பு நடத்த உதவினார் என்று சொல்லப்பட்டது. ஜப்பானில் நடந்த எக்ஸ்போ 70 கண்காட்சியில் உலகம் சுற்றும் வாலிபன் படம் எடுக்கப்பட்டது. இப்படி உலகம் சுற்றும் வாலிபன் படம் தயாரிப்பில் இருந்தபோது எம்ஜிஆரால் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எடுத்து முடிக்க முடியாது என்ற வதந்தி வேகமாக பரவியது. திமுகவில் முக்கியமாக தென் மாவட்ட தலைவர்களில் மதுரை முத்துவும் ஒருவர். நாடோடி மன்னன் வெற்றி விழாவில் மதுரை தங்கம் தியேட்டரில் அந்த படம் அதிக நாள் ஓடி சாதனை செய்ததற்காக தங்கவாள் பரிசை எம்ஜிஆருக்கு அளித்தவர். ரசிகர்கள் சார்பில் அப்படிப்பட்ட மதுரை முத்து கூட எம்ஜிஆர் பக்கம் வரவில்லை. கலைஞர் அணியில் இருந்தார். மதுரை முத்து அவர்கள் மிகவும் தைரியமானவர் என்று சொல்வார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் படம் பேச்சு வந்தபோது மதுரை முத்து ஒரு அறிக்கை விட்டார். எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எடுத்து முடிக்க முடியாது. பல பிரச்சனைகளை சமாளித்து எம்ஜிஆரால் உலகம் சுற்றும் வாலிபனை எடுத்து வெளியிட முடியாது. அதனால் உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளிவராது. முழுமையாக தயாரிக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு கால் உலகம் சுற்றும் வாலிபனை எம்ஜிஆர் எடுத்து முடித்து படம் வெளிவந்தால் நான் எம்ஜிஆர் பக்கம் போகிறேன், அதிமுகவில் சேர்கிறேன். அந்த படம் வரவே வராது. நான் எம்ஜிஆர் பக்கம் போகும் வாய்ப்பும் வராது. அதிமுகவில் இணையும் சந்தர்ப்பம் இருக்காது என்று அறிக்கை விடுத்தார்.
அது மட்டுமல்லாமல் அந்த திரைப்படம் வெளிவந்து வெற்றி கண்டால் நான் சேலை கட்டிக் கொள்கிறேன் என்று கூறினாராம். அப்போது எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியாகி அமோக வெற்றி பெற்று வசூலிலும் சாதனை படைத்தது. அப்போது எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்களால் மதுரை முத்து அவர்களுக்கு பண்டல் பண்டலாக சேலை அனுப்பி வைக்கப்பட்டது. அதை கட்டினாரா இல்லையா என்பது பற்றி நாம் இப்போது விவாதிக்கப்பட வேண்டாம். என்ன நடந்தது என்பதை மட்டும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த செய்தி எல்லா பத்திரிகைகளிலும் வந்தது. இதற்கு எம்ஜிஆர் கோபப்பட்டு பதில் சொல்லவில்லை. முத்து அண்ணன் நமது பக்கம் வருவார், உலகம் சுற்றும் வாலிபன் படம் திரைக்கு வரும், இதை அனைவரும் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று சொன்னார். உலகம் சுற்றும் வாலிபனை தனது முழு திறமையை செலுத்தி தயாரித்தவர் எம்ஜிஆர். டைரக்ஷனும் அவரே. அவருடன் படத்தில் மஞ்சுளா, லதா, சந்திரகலா, நம்பியார், அசோகன் மற்றும் பலர் நடித்தனர். இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். சகல அம்சங்களும் படத்தில் இருக்கும்படி உலகம் சுற்றும் வாலிபனை எடுத்து முடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இனிமையான பாடல்களும் அமைந்தன. படம் வெளியிட தயார். அப்போதும் படத்துக்கு பயங்கர பிரச்சனை. திமுகவினர் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த படம் நடக்கும் தியேட்டர்களுக்கு பாதிப்பு வருமோ என்ற பரபரப்பான சூழ்நிலை. மாநில அரசின் உதவி தனது படத்துக்கு கிடைக்காது என்று எண்ணி மத்திய அரசின் உதவியை கூட நாட எண்ணியவர்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். படம் வெளியானது. பாடல்களும் சண்டை காட்சிகளும் ஜனரஞ்சகமான காட்சிகளும் கனவு பாடலும் படத்தை மிகப்பெரிய வெற்றியடையச் செய்தன. எம்ஜிஆர் ரசிகர்களை தியேட்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தயாராக இருந்தார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் படம் எம்ஜிஆரின் செல்வாக்கை காட்டியது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் அழுத்தமான அரசியல் பிரச்சாரம் இல்லை என்று சொல்லலாம். பொழுதுபோக்கு படமாக அமைந்தது. எம்ஜிஆர் கொள்கைகள் படத்தில் பிரதிபலித்தன. எங்கும் பிரச்சனைகள் எழாத வண்ணம் எம்ஜிஆர் சுமூகமாகவே தனது திரைப்படத்தையும் திரைப்பட பாதையையும் அரசியல் பாதையையும் கடக்க எண்ணினார். அப்போது அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தி கலவரத்தையோ பிரச்சனைகளையோ அவர் உண்டாக்கவில்லை. விலைவாசி உயர்வை எதிர்த்து அவர் தனது கருத்தை சொன்னார். இதற்கு அவர் கையாண்ட வழி உண்ணாவிரத போராட்டம். ஒரு நாள் தனது கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம் அமைதியாக நடந்தது. கலவரம் வருமளவு போராட்டத்தை கொண்டு போனால் உயிர் சேதம் ஆகும் என்று கருதி அமைதியான வழியில் போராட்டம் நடத்தியவர்தான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியாவதற்கு எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்களுக்குத்தான் அனைவரும் நன்றி சொல்ல வேண்டும்.
ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படம் வெளிவரக்கூடாது என்று பலரும் தடுத்தனர். ஆனால் அவர்களுடைய ரசிகர்கள்தான் நாங்கள் இருக்கிறோம், காவல்துறை கூட நமக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம், பாதுகாப்பும் கொடுக்க வேண்டாம், அனைத்து திரையரங்குகளுக்கும் நாங்களே சென்று பாதுகாப்பு கொடுக்கிறோம், கவலைப்படாமல் திரைப்படத்தை வெளியிடுங்கள் என்று எம்ஜிஆர் அவர்களுக்கு தைரியம் சொல்லி வெளியிட வைத்தவர்கள்தான் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள். அவர்கள்தான் உண்மையான ரசிகர்கள், உண்மையான தொண்டர்கள். அதனால்தான் அந்த தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எம்ஜிஆர் அவர்கள் தான் இருந்த வரையிலும் அனைத்து உதவிகளையும் மனமாற வாரி வழங்கிய வள்ளல்தான் நமது மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். மு.க. முத்து அவர்களை எப்படியாவது திரைப்படத்துறையில் எம்ஜிஆருக்கு நிகராக காட்டி எம்ஜிஆரை மட்டந்தட்டி அவருடைய மார்க்கெட்டை வீழ வைக்க வேண்டும் என்றுதான் கருணாநிதி அவர்கள் முனைப்போடு செயல்பட்டார். எம்ஜிஆர் அவர்களின் உடையைப் போலவே அவருடைய தலைச்சுருளைப் போலவே சிகை அலங்காரம், உடை அலங்காரம் என அனைத்தையுமே எம்ஜிஆர் போலவே அவருக்கும் செய்து எம்ஜிஆருடைய ரசிகர்கள் முத்துவின் பக்கம் திரும்பும்படி கருணாநிதி அவர்கள் முனைப்போடு செயல்பட்டு அதை நிறைவேற்றியும் காட்டினார். முத்து அவர்களும் நன்றாகவே பாடினார், நன்றாகவே நடித்தார். இதைவிட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் நடித்த மஞ்சுளா அவர்களை தன் திரைப்படத்தில் நடிக்க வைத்து அவருக்கு ஈக்குவலாக காமிக்க வேண்டும் என்று நினைத்தார் கருணாநிதி அவர்கள். மு.க. முத்து அவர்களுடன் இணைந்து மஞ்சுளா அவர்களை நடிப்பதற்கு அதிக பணம் கொடுத்து தன்னுடைய மகன் மு.க. முத்து அவர்களுடன் ஜோடி இணைத்து நடிக்க வைத்தார். மஞ்சுளா அவர்களும் பிரமாதமாக நடித்தார்கள். ஒரு கட்டத்தில் பார்த்தால் மஞ்சுளா மு.க. முத்து அவர்கள் இருவரும் இணைந்திருக்கும் புகைப்படத்தை பார்க்கும் பொழுது எம்ஜிஆரும் மஞ்சுளாவும் இணைந்து இருக்கும்படிதான் இருக்கும். அந்த அளவுக்கு ரசிகர்களையும் மக்களின் மனங்களையும் மாற்றுவதற்கு கருணாநிதி அவர்கள் பலமாக திட்டமிட்டார். ஆனால் அவருடைய எந்த பாட்சாவும் இங்கு எடுபடவில்லை. எம்ஜிஆர் அவர்களை மாதிரி ரசிகர் மன்றங்கள் மு.க. முத்து அவர்களுக்கும் உருவாக்க நினைத்தார் கருணாநிதி அவர்கள். பணம் கொடுத்து மு.க. முத்து அவர்களின் பேரில் ரசிகர் மன்றங்களை உருவாக்கினார். சில ரசிகர்களுக்கு தேவையானவற்றை செய்து அவர்களை உறுப்பினர்களாக சேர்த்து கொண்டவர்தான் மு.க. முத்து அவர்கள். ஆனால் எந்த வாட்சாவும் இங்கு எடுபடவில்லை. மக்கள் திலகம் ஒருவருக்கு மட்டுமே எங்கள் மனதில் இடம் என்று சொல்லிவிட்டார்கள் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள். வெள்ளையாகத்தான் இருக்கிறது என்பதற்காக சுண்ணாம்பை கரைத்தா குடிக்க முடியும் என்று ஒரு சில பேர் கேள்விகளும் எழுப்பினார்கள். அந்த அளவுக்கு மக்கள் திலகத்தின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்தவர்கள்தான் மக்கள் திலகத்தின் ரசிகர்கள். ஓகே நண்பர்களே, எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.